ஓம் நம சிவாய. Aalayam Selveer சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நடனக்கலையில் ஈடுபடுபவர்கள் அனைவரும் கட்டாயம் சென்று வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான திருத்தலத்தினை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வெண்குஷ்டம் மற்றும் சகல விதமான தோல் சம்பந்தமான நோய்களிலிருந்தும் நிவாரணம் கிடைக்கவும், எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகளிலிருந்து விலகவும், நம் முன்னோர்களின் சாபமான பித்ரு தோஷத்திலிருந்து நிவர்த்தி கிடைக்கவும் வழிபட வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகார திருத்தலம். திருவாரூர் மாவட்டம் திருத்தலையாலங்காட்டில் அமைந்திருக்கும் அருள்மிகு நர்த்தனபுரீஸ்வரர் திருக்கோயில்தான் அந்த சக்தி வாய்ந்த பரிகார திருத்தலம். மிகவும் பழமையான இந்த திருத்தலத்தின் தல வரலாறு, கோவிலின் அமைப்பு, சிறப்புக்கள், வேண்டுதல்கள், திருவிழாக்கள், வழித்தடம் மற்றும் கோவில் திறந்திருக்கும் நேரம் பற்றி நாம ஒவ்வொன்றா பார்க்கலாம். இது அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. எனவே இந்த பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் இந்த திருக்கோயிலின் புராண மேற்கோளினை பார்க்கலாம். வரலாற்று சிறப்புமிக்க தேவார பாடல் பெற்ற இந்த Thalayalangadu திருத்தலமானது ஆலங்காடு என முடியும் அனைத்து தலங்களுக்கும் முதன்மையானதாக கூறப்படுகிறது. இவ்வூர் சங்க காலத்தில் தலையாலங்கானம் என்று போற்றப்பட்டுள்ளது. மூவேந்தர்களான சேர, சோழ, பாண்டிய மன்னர்களிடையே ஏற்பட்ட கடும் போரில் பாண்டியன் நெடுஞ்செழியன் வெற்றி பெற்றான். இந்த போர் நடந்த இடம் தலையாலங்கானம். எனவே இவனுக்கு தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் என்ற சிறப்பு பெயரும் ஏற்பட்டது. இதனை புறநானூறு விரிவாக எடுத்துரைக்கிறது. இந்த வரலாற்றை குறிப்பிடும் விதமாக பாண்டியன் திடல், பாண்டியன் மேடு, நாணல் சேரி என்று அருகில் பல இடங்கள் உள்ளன. அதோடு இத்திருக்கோயிலில் சோழர்கால கோயிலுக்கான அனைத்து அடையாளங்களும் காணப்படுகின்றன. இங்கு முதலாம் ராஜராஜ சோழன் காலத்திய கல்வெட்டும் 12ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை இத்திருக்கோயிலின் மகாமண்டபம் மற்றும் அர்த்த மண்டபம் போன்றவற்றை மற்றவர்களால் கட்டியெழுப்பப்பட்ட கல்வெட்டுக்களும் கிடைக்கப்பட்டுள்ளன. கிருதயுகத்தில் கபிலர் முனிவர் சிந்தாமணி ரத்தினத்தை பெற விரும்பினார். அதற்காக பல வழிபாடுகளை செய்தார். தனது வழிபாட்டின் ஒரு பகுதியாக அவர் இந்த திருக்கோயிலை அடைய வேண்டியிருந்தது. இந்த திருக்கோயிலினை அடைந்த முனிவர் தன் பாதம் படாமல் தனது தலையால் நடந்து சென்று ஈசனை வழிபட்டார். எனவேதான் இத்தலம் Thalayalangadu என்று அழைக்கப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது.
திருநாவுக்கரசர் இத்தல பதிகத்தின் ஒவ்வொரு பாடலிலும் Thalayalangadu இறைவனை அடையாமல் வீணாய் நாட்களை போக்கினேனே என்று மனமுருகி பாடியுள்ளார். அதோடு திருநாவுக்கரசர் இந்த தலத்தை கால்களால் மதிப்பதை பாவமாக கருதி கரங்களால் ஊன்றி வந்து வழிபட்டு பதிகம் பாடி துதித்துள்ளார். இறைவன் தை அமாவாசை தினத்தில் ஆலயத்தின் வடபிரகாரத்தில் உள்ள பலாமரத்தடியில் அப்பருக்கு காட்சி கொடுத்து அருள் புரிந்துள்ளார். இத்தலம் மீது 10 பாடல்களை பாடி சிறப்பித்துள்ளது மட்டுமன்றி பிற திருத்தல பதிகங்களிலும் இத்தலத்தை குறிப்பிட்டு போற்றியுள்ளார். இந்த திருக்கோயிலின் புராண மேற்கோளினை பற்றி இப்போது பார்க்கலாம். தாருகாவனத்தில் வேள்வி செய்து வந்த முனிவர்கள் இறைவனை விட தாங்களே மேலோங்கியவர்கள் என்ற ஆணவ மிகுதியில் செருக்குடன் இருந்தனர். அதோடு தருகாவன முனிவர்களின் மனைவியர் கற்பில் மேலோங்கியவர்கள், தாங்களே ஒழுக்க சீலர்கள் என்ற கர்வத்தோடு இருந்தனர். அவர்களின் ஆணவத்தையும் கர்வத்தையும் ஒழிக்க எம்பெருமான் ஈசன் பிச்சாடனர் உருவத்தில் திருமால் மோகினி உருவெடுத்தும் தாருகாவனம் வந்தனர். ஈசனை கண்ட தாருகாவன முனிவர்களின் மனைவியர்கள் அவரின் அழகில் மயங்கி அவர் பின்னே சென்றனர். மோகினி உருவெடுத்து வந்த திருமால் பின்னே முனிவர்களும் சென்றனர். தங்களின் மனைவியர்கள் வேறொரு ஆண் பின்னே செல்வதனைக் கண்டு திடீரென மயக்கத்திலிருந்து வெளிவந்த முனிவர்கள் பிச்சாடன உருவத்திலிருந்த ஈசனை அழிக்க அபிசார வேள்வி நடத்தினர். அந்த வேள்வியிலிருந்து புறப்பட்ட புலியை கிழித்து அதன் தோலை போர்த்தி வீரநடனம் புரிந்தார் மற்றும் நாகங்களை ஆபரணமாகச் சூடினார். மானை ஏந்தினார், மழுவை தாங்கினார். அதோடு முனிவர்கள் ஏவிய முயலகனை அடக்கி அவன் முதுகின் மீது இறைவன் இத்தலத்தில் நடனம் புரிந்தார். தாருகாவன முனிவர்களின் ஆணவத்தை ஒடுக்கி இறைவன் ஒருவனே என்பதையும் ஈசனால் மட்டுமே சகல செயல்கள் அனைத்தும் நடக்கின்றன என்பதையும் அவர்களுக்கு உணர்த்தி அவர்களின் ஆணவத்தையும் செருக்கையும் உடைத்து அருள் புரிந்தார். முயலகன் மீது நடனம் புரிந்த தலம் என்பதனால் இத்தல இறைவன் நர்த்தனபுரீஸ்வரர் என்றும் ஆடல் வல்லநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். அடுத்ததா இந்த திருக்கோயிலின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த திருக்கோயிலானது கிழக்கு நோக்கிய முகப்பு நுழைவு வாயிலினை கொண்டு காட்சியளிக்கிறது. இந்த திருக்கோயில் முன்பாக இத்தலத்தின் தீர்த்த குலமான சங்கு தீர்த்தம் காணப்படுகிறது. இந்த தீர்த்த குலத்தில் தண்ணீர் தானாக ஊறும் வல்லமை கொண்டதால் எப்பொழுதும் வற்றாமல் காட்சியளிக்கிறது. இந்த திருக்குலக்கரையின் மேல் அமைந்துள்ள இத்திருக்கோயிலின் நுழைவு வாயிலுக்குள் நேராகச் சென்றால் நந்தியம்பெருமானும் பலிபீடமும் காண முடியும். மிகவும் பழமையான திருத்தலம் என்பதால் இத்தலத்தில் கொடிமரமானது காணப்படவில்லை. முதலில் இத்தல இறைவியான அம்பாள் சன்னதியானது தெற்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. சிறிய முன் மண்டபத்தோடு கூடிய இந்த தனி சந்நிதிக்குள் இத்தல இறைவியான அன்னை ஸ்ரீ பாலாம்பிகை என்ற திருமடந்தையால் தெற்கு நோக்கியவாறு திருக்காட்சி தருகிறார். இந்த திருத்தல இறைவனான எம்பெருமான் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக லிங்கத் திருமேனியில் நர்த்தனபுரீஸ்வரர் என்ற ஆடல் வல்லநாதராக திருக்காட்சி அளிக்கிறார். இத்தல இறைவன் சந்நிதி முன்பு ஓலைச்சுவடி ஏந்திய சரஸ்வதியின் சிலை உள்ளது.
வீணையில்லா சரஸ்வதியை இங்கே காணலாம். சரஸ்வதி தேவி இங்கு ஈசனை வழிபடும் போது அவர் ஜோதிர்லிங்க தரிசனத்தை தந்து அருள் புரிந்துள்ளார். அதோடு இந்த திருக்கோயிலின் பிரகாரத்தில் பிரதான விநாயகர், வள்ளி தெய்வானை உடனான முருகப்பெருமான், நவகிரகங்கள் மற்றும் நால்வர் திருமேனிகள் தனித்தனி சந்நிதிகள் காட்சியளிக்கின்றன. திருநள்ளாறில் உள்ளது போல கிழக்கு நோக்கிய அனுக்கிரக சனியின் சன்னதியானது காணப்படுகிறது. பைரவர் சன்னதியில் 2 தனித்தனி பைரவர்கள் காட்சியளிக்கின்றனர். அதில் ஒருவருக்கு மட்டுமே வாகனம் உள்ளது. இக்கோயிலில் உள்ள பைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இங்கே அருள்பாலிக்கிறார். இந்த திருக்கோயிலின் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, விநாயகர் மற்றும் பாண்டிய மன்னனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட காளி தேவி வெளிக்கோஷ்டத்தில் வடக்கு நோக்கியவாறு 10 கரங்களுடன் காட்சியளிக்கிறார். இந்த திருக்கோயிலின் தலவிருட்சமாக பலாமரம் உள்ளது. அதோடு இந்த திருக்கோயிலில் ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் 30, 31 ஆகிய தேதிகளிலும் மற்றும் சித்திரை மாதம் 1, 2, 3 ஆகிய தேதிகளிலும் சூரியனின் கதிர்கள் இறைவன் மீது விழுவதால் சூரிய பகவானே நேரடியாக இத்தல இறைவனை பூஜிப்பதாக ஐதீகம். அடுத்ததா இந்த திருக்கோவிலில் நம் வேண்டுதலுக்கு கிடைக்கும் பலன்களை பற்றி பார்க்கலாம். இத்தல தீர்த்த குலமான சங்கு தீர்த்தம் மிக சிறப்புடையது. இத்தீர்த்தத்தில் தொடர்ந்து 48 நாட்கள் நீராடி இத்தல இறைவனையும் இறைவியையும் மனதார வேண்டி நெய் தீபமேற்றி வழிபட வெண்குஷ்டம் என்ற தோல் நோய் நிவர்த்தியாகும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மேலும் சகல தோல் சம்பந்தமான அனைத்து வியாதிகளும் தீரும் என்றும் இங்கு வரும் பக்தர்களின் தொன்னம்பிக்கை. திருநள்ளாறில் உள்ளது போல கிழக்கு நோக்கிய அனுக்கிரக சனீஸ்வரராக இத்தலத்தில் அருள் பாலிப்பதால் இங்கு வந்து இவரை வழிபட்டால் திருநள்ளாறுக்கு அடுத்து அனைத்து விதமான சனி தோஷங்களும் விலகும் என்பது நம்பிக்கை. நம் முன்னோர்களின் சாபமான பித்ரு தோஷங்கள் இத்தலம் வந்து வழிபட்டால் விலகும் என்பது தொன்னம்பிக்கை. இத்தல பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமியின் போது மக்கள் இவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வடைமாலை சாற்றி வழிபட்டால் எதிரிகளால் ஏற்படும் அனைத்து விதமான தொல்லைகளும் விலகும். இத்தல இறைவனுக்கும் அம்பிகைக்கும் தொடர்ந்து 9 வாரங்கள் வில்வ அர்ச்சனை செய்து வழிபட்டால் தடைப்பட்ட சுபகாரியங்கள் அனைத்தும் விரைவில் நடைபெறும். அதோடு நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக முடியும் என்பது நம்பிக்கை. நீண்ட நாட்களாக திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை விலகி விரைவில் திருமணம் நடைபெறவும், பல வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக்கவும் இத்தலத்தில் அருள்பாலிக்கும் காளி தேவியை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட்டால் அவர்களின் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் என்பது ஐதீகம். எம்பெருமான் ஈசன் நடமாடிய அரிய தலங்களுள் இதுவும் ஒன்றென்பதால் நடனக்கலையில் ஈடுபடுபவர்கள் அவசியம் வழிபட வேண்டிய ஒரு திருத்தலமாக இது இருக்கிறது.
அடுத்து இவ்வாலயத்தில் நடைபெறும் விழாக்களை பற்றி பார்க்கலாம். பிரதோஷ சங்கடஹர சதுர்த்தி பூஜை, தை அமாவாசை, தீர்த்தவாரி, சித்திரை பௌர்ணமி, சித்திரை சதயத்தன்று அப்பர் குரு பூஜை, வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், ஆடி தை வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு விசேஷ அலங்காரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஸ்கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், மார்கழி பூஜை, மகர சங்கராந்தி, மகாசிவராத்திரி ஆகிய நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. அடுத்ததா இந்த திருக்கோவிலுக்கு செல்லும் வழித்தடம் பற்றி பார்க்கலாம். இந்த பாடல் பெற்ற திருத்தலமானது திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருவாரூரிலிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்திலிருந்து சுமார் 27 கிலோமீட்டர் தொலைவிலும் Thiruthalaiyalangadu எனும் கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த பதிவின் டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இத்திருக்கோயிலுக்கான கூகுள் வழித்தடத்தை கொடுத்துள்ளோம். வேண்டும் அன்பர்கள் அதை பயன்படுத்தலாம். அடுத்ததா இந்த திருக்கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் பற்றி பார்க்கலாம். இத்திருக்கோயில் தினமும் காலை 8 மணி முதல் பகல் 11 மணி வரையும், அதன் பின் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். நம் Aalayam Selveer அன்பர்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் சென்று தரிசிக்க வேண்டிய சிறப்புமிக்க திருக்கோவில் இது. இந்த பதிவை காணும் நம் அன்பர்கள் அனைவருக்கும் திருவாரூர் மாவட்டம் திருத்தலையாலங்காட்டில் அமைந்திருக்கும் அருள்மிகு நர்த்தனபுரீஸ்வரரின் பேரருள் நிச்சயம் உண்டு. இந்த முக்கியமான பதிவை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான பதிவை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு சிறப்புமிக்க பழமையான கோவில் பற்றிய பதிவுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அதோடு நமது Aalayam Selveer வாட்ஸ்அப் சேனலையும் மறக்காம ஃபாலோ செய்யுங்க. அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அப்போதுதான் இப்படிப்பட்ட பழமையான கோவில் பற்றிய எங்களின் புதிய பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.